அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த ஐந்து ரூபாய் விலையுள்ள பிஸ்கெட் யார் யாரெல்லாம் வாங்குவாங்கன்றதை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். ஏழை மக்கள். இதற்கு முன்னதாக இதுக்கு இதற்கு முன்னதாகவே நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிஸ்கெட்ஸ் இது போல் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தேன். சரி ஓகே, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை இருக்குது இல்லைங்களா, அந்த ஒற்றை தான் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் காக்காவுக்கு பிஸ்கெட் வைக்கும்போது பார்த்தா இது போல் இருக்குது. இப்போ அவங்க மேலே நம்ம என்ன பண்ணலாம், ப்ரொசீஜர் பிரகாரம் நம்ம போகணுன்ட்டு விருப்பப்படுறேன். சரிங்களா? இதை சாப்பிட்டா எல்லாருக்குமே கேன்சர் தான் வரும். ஏன்னா அதில் இருக்கிறது பிளாஸ்டிக். சரிங்களா? அந்த பிளாஸ்டிக்கு மனுஷனுடைய உடம்புல போனால் என்ன ஆகும்? இந்த பிஸ்கெட் சாப்பிட்றத தயவு செஞ்சு எல்லாருமே அவாய்ட் பண்ணுங்கள் இனிமேல். மேரி கோல்டு பாருங்கள், இந்த பிஸ்கெட் பேக்கெட்டை கூட நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். அதுலேருந்து எடுத்த பிஸ்கெட்ஸ் தான் இது. தெரியுதுங்களா? பாருங்கள், இன்னொரு பிஸ்கெட் பக்கத்தில் வைப்பேன், அதை பாருங்கள். இதை பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் எதனா அவங்க சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க. சரிங்களா? நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு தீர்வை இது காணணும். பணம் சம்பாதிக்கிறவங்க இது வரையும் வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாரிச்சிட்டு தான் இருக்காங்க. நான் அவங்கள குறை சொல்லலை. நீங்கள் சம்பாதிக்கிறத அஞ்சு ரூபா பிஸ்கெட் பாக்கெட்லேயே இவ்வளோ தரமற்ற செயலை நீங்கள் செய்கிறவங்க நாளைக்கு எதை எதில் என்னென்ன செய்ய மாட்டீங்கன்றதை நீங்கள் கொஞ்சம் தீர்மானிங்க. உங்கள் கையிலேருந்து தானே அஞ்சு ரூபா பிஸ்கெட்ஸை எல்லாருமே குழந்தையிலேருந்து வயசானவங்க வரையும் இந்த மேரி கோல்டு பிஸ்கெட்டை வாங்கி சாப்பிட்றாங்க. ஒவ்வொரு பிஸ்கெட் பாக்கெட்லேயும் இது போல் இருந்தால் குழந்தைங்களுடைய உடலில் கேன்சர் என்ற எனக்கூடிய ஒரு பெரிய இன்சிடெண்ட்டை நம்ம ஏற்படுத்துவோம். நம்ம உடம்புக்கு நம்மளே ஏற்படுத்துறது தான் இது. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இதில் இது வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் கேஸ் கண்டிப்பாக நான் போடுவேன். இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிற வரையும் நான் போராடுவேன். என் மக்களுக்கு நல்ல அவர்கள் வாங்கி உண்ணக்கூடிய.